Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இன்று திரைக்கு வந்திருக்கிற sumo படத்தோட விமர்சனம். Sumo நம்ம சென்னை 28 தொடங்கி தமிழ் படம், வணக்கம் சென்னை, இந்த படங்கள்லாம் வரிசையா நடித்த மிர்ச்சி சிவா அவர் கதாநாயகராக நடிக்க, அவருக்கு ஜோடியா வணக்கம் சென்னை படத்திலேயே நடித்த பிரியா ஆனந்த் அவங்களே நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை ஹோசிமின் சங்கரோட உதவியாளர் இயக்கி இருக்கிறாரு. பல படங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணி இப்போ ஒரு ரீ ரவுண்ட் வந்திருக்கிறாரு ஹோசிமின். அதே மாதிரி பிப்ரவரி 14 ஒரு படம் எடுத்தார் ஹோசிமின். அவர் தான் இந்த படத்தின் மூலயமா ரீ ரவுண்டு வர்றதுக்கு வந்திருக்கிறாரு. Sumo டைட்டில் வந்து எதையோ அண்ணா ஒன்றும் இல்லை, ஜப்பான் சம்பந்தப்பட்ட கதைங்க அது. ஜப்பான்லேயும் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துல ஒரு ஜப்பான் sumo வீரர் அப்படியே நம்ம சென்னை கடற்கரையில் ஏதோ மீன் திமிங்கலம் ஒதுங்கின மாதிரி ஒதுங்கி கிடந்தாரு. அங்க அவரை பார்த்துட்டு பதற மிர்ச்சி சிவா அவரை தூக்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் கொடுத்து, உயிர் இருக்குங்கிறது தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் கொடுத்து அவரை பழைக்க வச்சிடுறாரு. பழைக்க வச்சவர் அதன் பிறகு அவரை வந்து அவங்க ஊருக்கு அனுப்புறதுக்கு பிளான் பண்றாரு. தன் நண்பர்களோட சேர்ந்து, விடிவி கணேஷ் இன்னும் பலரோட சேர்ந்து, பிரியா ஆனந்த் இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து அவரை கொண்டு போய் ஜப்பான்ல விட நினைக்கிறாரு. ஆனா ஜப்பான் எம்பசிக்கு இவங்க போனது தெரிஞ்சு இவன் திரும்பி நம்ம ஊருக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு அங்க சிலர் சதி வேலைகளை பண்றாங்க அந்த sumo வீரருக்கு எதிராக. அவங்க ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க, அது அந்த சரியெல்லாம் தாண்டி சிவா கொண்டு போய் வேற ஜப்பான்ல விட்டுட்டு வந்தாரா, சும்மா விட்டுட்டு வந்தாரா, இல்ல அங்க இவர் மீண்டும் sumo வீரரா ஜொலிக்கிறத பார்த்து ரசிச்சுட்டு திரும்பி சென்னைக்கு வந்தாரா அப்படிங்கிறது அந்த படத்தோட கதையும் களமும். இதை ஒரு வித்தியாசமா எடுக்கிற பேர் வழின்னு முதல் பாதி நமக்கு கொஞ்சம் என்னையா இது அப்படின்ற லெவல்லையும், இரண்டாம் பாதி ஓ இதனாலதான் அந்த சீன்ஸ் வந்துச்சோ அப்படின்ற யோசிக்கிற வைக்கிற அளவுலையும் எடுத்திருக்கிறாரு ஹோசிமின். ஆனா அதே நேரம் இதெல்லாம் ஒரு கதையானும் சில இடங்கள்ல நமக்கு தோணுது. ஆனா இப்படி ஒரு கதையை இப்படி எடுத்திருக்கிறாங்களே அப்படின்னு தோணுது. அதான் இந்த படத்தோட பலமும் பலவீனமும். இந்த படத்துல வந்து sumo வீரரா வர்ற அந்த வீரர் அவரை சுத்தி நம்ம சிவா, மிர்ச்சி சிவா, பிரியா ஆனந்த், விடிவி கணேஷ், இன்னும் ஸ்ரீநாத் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸ்ரீநாத் வந்து இந்த டீம் அப்படியே ஜப்பானுக்கு அனுப்புறதுக்கு அவர் வந்து ஒரு புக்கிங் ஏஜென்ட்டா இருக்கிறாரு. அவர் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. பிரியா ஆனந்த் சிவாவோட டூயட் போட மாட்டோமா அப்படின்ற ஏக்கம் அவங்க கண்ணிலேயே தெரிகிற மாதிரி நடிச்சிருக்காங்க. ஆமா, படத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டூயட் கிடையாது, ரெண்டு பாட்டு இருக்குது. ஒன்னு பிள்ளையார் பாட்டு பிரமாதமா இருக்கு. இனி விநாயகர் சித்தி விநாயகர் சித்தி அந்த பாட்டை போடுவாங்க நிவாஸ் கே பிரசன்னா மியூசிக்ல. இன்னொரு பாடல் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு தான். ஆனா ஒரு கடற்கரை பேக்ரவுண்டா அது இதுங்கிறப்போ கொஞ்சம் டூயட்லாம் வச்சிருந்தா இன்னும் அந்த படம் சிறப்பாக இருந்திருக்கும். அது மாதிரி sumo வீரராக வர்ற அவர் வந்து என்ன சொன்னாங்களோ அதை புரிஞ்சுக்கிட்டு சிறப்பாக செஞ்சிருக்கிறாரு. யஷினோரி டஷிரோ அதுதான் அவருடைய பேரு, சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. விடிவி கணேஷ், யோகி பாபு, சதீஷ், இன்னும் நிறைய பேர் படத்துல இருக்கிறாங்க. காமெடி சதீஷ் கிட்ட தான் இந்த கதையை விடிவி கணேஷ் குடிச்சிட்டு கார் ஓட்டிட்டு வந்து ஒரு பாக்ஸோட மாட்டி இந்த கதையை சொல்லுவாரு. அது மூலியம் தான் நமக்கு அது காட்சிப்படுத்தப்படும். அந்த காட்சிப்படுத்தல் சில இடங்கள்ல படத்துல தெரியிறப்பெல்லாம் சதீஷும் இன்ஸ்பெக்டர், போலீஸ் இன்ஸ்பெக்டர் சதீஷும் விடிவி கணேஷும் கூட இருக்கிற நம்ம மொட்டத்தலை பிக் பாஸ் ஃபேம் அவரும் அப்படியே நம்மளை கொஞ்சம் என்டர்டெயின் பண்றாங்க. கிளைமாக்ஸில் இவ்வளோ நல்ல போலீஸ் தமிழ்நாட்டில் இருக்காங்களான்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு கிளைமாக்ஸு. அதே மாதிரி ஜப்பானில் போய் ஒரு சாதிச்சுட்டு வந்த விஷயங்கள் அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. ஆனாலும் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் யோசிச்சு எஸ்பி ஹோசிமின் எடுத்திருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இண்டோ ஜப்பான் உறவை மேம்படுத்துகிற மாதிரி ஒரு படம் எடுத்ததா இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லாம் சொன்னாங்க. அதை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக மேம்படுத்திருந்தீங்கன்னா இங்கே இருக்கவங்களும் சரி ஜப்பானில் இருக்கிறவங்களும் இந்த படத்தை பிரமாதமாக ரசிச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் குறைவாக நமக்கு தெரிஞ்சுது. ஆனாலும் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் பேனரில் டாக்டர் ஐசரி கே கணேஷ் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாரு. உண்மையாக மிகுந்த பொருட்செலவில் ரொம்ப நாளாக எடுத்து இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்குது. ஆனாலும் அந்த படத்தில் நம்ம எதிர்பார்த்து போன அளவுக்கு நம்ம எதிர்பார்ப்பு அந்த படம் பூர்த்தி பண்ணல. சிவாவுக்கு இதுக்கப்புறமாவது ஒரு நல்ல படம் அமையணும் அப்படின்றது நம்மளுடைய வேண்டுகோளாக வச்சுட்டு, அதே மாதிரி தான் பிரியா ஆனந்த், எல்லாருமே நடிப்பு உள்ள நட்சத்திரங்கள். விடிவி கணேஷ்லாம் வேலை வாங்கினா அவ்வளோ பிரமாதமாக செய்வார். ஆனால் அதை ஹோசிமின் ஏனோ தெரியல தட்டி கொடுத்து தடவி கொடுத்து வேலை வாங்க கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனாலும் ஒரு புதுமையாக ஜப்பான் இந்தியா கொலாபரேஷனில் ஒரு கதை அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படிங்கிறப்போ நம்ம ஜப்பானின் கல்யாண ராமன்லாம் பார்த்துருக்குறோம் கமல் நடிச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு படங்கிறது ஒரு வித்தியாசமாக இருக்குது. அந்த வகையில் இந்த படத்தை பாராட்டலாம். Sumo ரொம்பவும் ஏமாற்றலாமோ அப்படிங்கிற லெவலில் இருக்குது. அதே நேரம் ரொம்பவும் சூப்பராகவும் இல்லம்மா அப்படின்னு சொல்கிற லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு 10க்கு 6 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.